விஜய் அவர்கிட்ட இன்ஜின் இருக்கான்னு எனக்கு தெரியலையே. அட்லீஸ்ட் எங்ககிட்ட இன்ஜின் இருக்கு.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்னை வெட்டு வெட்டுன்னு குனியுதடா.
ஏற்கனவே அண்ணாமலை விஜய் மாதிரி இடுப்பை கிள்ளிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. அவன் பொருள் எடுத்து அவனையே போடுற மாதிரி பொழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்ப மறுபடியும் முதல்ல இருந்து விஜய் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இனி மறுபடியும் விர்ச்சுவல் வாரியர்ஸ் சும்மா இருக்க மாட்டாங்க, இவரை பொல பொலன்னு பொழந்துருவாங்க மறுபடியும்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
டிவிகேக்கு அகைன்ஸ்டா ஒரு ஸ்டெப் இபிஎஸ் எடுத்து வச்சதுனால அவரோட ஃபுல் ஹிஸ்டரியும் மக்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. அதாவது ஐயாயிரம் கோடி இபிஎஸ் ஊழல் பண்ணியிருக்காரு, தமிழ்நாட்டு மக்களையே கொல்ல சொல்லியிருக்காரு துப்பாக்கியால அப்படின்ட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சிருக்கும் நிஞ்சா வாரியர்ஸோட பெரிய ஆளுங்க நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
அப்புறம் நம்ம தீய சக்தி குரூப் இப்பெல்லாம் டிவிக்கு அகைன்ஸ்டா இல்லை, எது செஞ்சாலும் அடி உழுது. அப்புறம் இந்த அட்டகத்தி அல்லு சில்லு இவங்க எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அடிச்சாலும் எவ்வளோ அடிச்சாலும் வாங்கிக்கிறாங்க.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா. ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
என்டிடிவிக்கு ஏன் விஜய் வரல, எல்லா தலைவர்களும் வரும்போது ஏன் வரல, வீட்டுக்குள்ளே இருக்காரு அப்படிங்கிறதுக்கு நம்ம தலைவர் போன விழால செம்மையா சொல்லியிருந்தாரு.
ஐயோ, இவங்க ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் இவங்க கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது. ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடியை கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும் பூத்து பூத்தா காலையிலேயே வந்து நிப்பாங்க பாருங்க, ஏண்டா இந்த விஜய கூப்பிட்டோம்னு. ஐ ஆம் கமிங்.